சத்தீஸ்கரில் கைது செய்யப்பட்ட அருட் சகோதரிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நிர்மலா கல்லூரி அருகே அருட் சகோதரிகள் கல்லூரி வளாகத்தில் மனித சங்கிலி பேரணி. பாஜக ஆளும் மாநிலங்களில் சிறுபான்மையினர் பாதிக்கப்படுகின்றனர். சிறுபான்மை ஆணைய தலைவர் சோ ஜோடா அருண் பேட்டி. கேரளா Assisi sisters of Mary Immaculate பகுதியைச் சேர்ந்த அருள் சகோதரிகள் பிரீத்தி மேரி மற்றும் வந்தனா பிரான்சிஸ் சத்தீஸ்கர் மாநிலத்தில் கடந்த 29 அன்று ஆள்கடத்தல் மற்றும் மதமாற்றம் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனை கண்டிக்கும் விதமாக நிர்மலா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அருள் சகோதரிகள் கல்லூரி வளாகத்திற்கு அருகே அருள் சகோதரிகள் 800க்கும் மேற்பட்டோர் அமைதி பேரணியை நடத்தினர். இதில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத் தலைவர் சோ ஜோ அருண், சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரபீக் மற்றும் அருட் சகோதரிகள் கலந்து கொண்டனர். குறிப்பாக அருள் சகோதரிகள் குற்றமற்ற சகோதரிகளை விடுதலை செய்ய வேண்டும், எங்கள் மவுன பேரணி நம்பிக்கையின் அடையாளம் உள்ளிட்ட பல்வேறு பதாகைகளை கையில் ஏந்தி மனித சங்கிலியில் கலந்து கொண்டனர். இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணைய தலைவர் சோ ஜோ அருண் பேட்டியின்போது கூறுகையில், சத்தீஸ்கர் மாநிலத்தில் அருள் சகோதரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் மீது ஆள்கடத்தல், மதமாற்றம் என பொய்யான குற்றங்கள் சுமத்தியுள்ளனர். அங்குள்ள ஏழை எளிய ஆதிவாசி மக்கள் படிப்பில் முன்னேற்றம் அடைய வேண்டும், வேலைவாய்ப்பு பெற வேண்டும் என இளம் பெண்களை அழைத்து சென்றபோது கைது செய்யப்பட்டுள்ளனர். இப்போது சிறையில் உள்ள அருள் சகோதரிகளுக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என ஒன்றிய அமைச்சர் சொல்கின்றார். அதை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. மாறாக இதற்கு பின்னணியில் இருந்து செயல்பட்டவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அருள் சகோதரிகளும் விடுவிக்கப்பட வேண்டும். அதற்காகத்தான் கோவையை சேர்ந்த துறவிகள் பேரவை சார்பில் இந்த மனித சங்கிலி போராட்டமானது நடைபெறுகின்றது. குறிப்பாக பாஜக ஆளுங்கின்ற மாநிலங்களில் சிறுபான்மை மக்கள் கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர், சமணர்கள், புத்த மதம், பாரசீக உள்ளிட்டோர் பாதிக்கப்படுகின்றனர். சிறுபான்மையினர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சலுகைகள் ஒன்றிய அரசால் தடுக்கப்படுகின்றது. எனவே இதையும் கண்டித்து இந்த மனித சங்கிலி போராட்டமானது நடைபெறுகின்றது என்று கூறினார்.
சவணா கொஞ்சம் பேக் பண்ணுங்க.
பின்னாடி வா, பின்னாடி வா, இங்க வா.